ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பனை மரத்தை பற்றின ஒரு சின்ன குறுந்தகவல் தான். பனை விதைகளை நட்டு வளர்க்க போகிறோம்னா என்னென்னு தெரியல. ஆனால் இனிமேல் இருக்கிற பனை மரங்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட முக்கியமான கடமை. பனை மரத்தில் பல வகையான உணவுப் பொருட்கள் கிடைக்கிது. அதில் இதுவும் ஒன்று. நீங்கள் பார்த்துக்கிட்டு இது பனை விதையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான். தெரிஞ்சவங்க இதை பற்றி கமெண்டில் சொல்லுங்கள். ரீசெண்டாக நம்ம வயலில் பனை விதைகள்லாம் எடுத்து பனங்கிழங்கை உருவாக்குறதுக்காக போட்டு வச்சுருந்தோம். அதில் மீதமான சில விதைகள் மண்ணுக்கு மேலேயே முளைச்சி வர ஆரம்பிச்சிது. அந்த பனை விதைகள் எப்படி முளைச்சி வருதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். தோ இப்படி தான் அந்த பனை விதைகள் முளைச்சி வர ஆரம்பிச்சிது. அது எதுக்குடா சும்மா கிடக்குன்னு சொல்லிவிட்டு அதை எடுத்துகிட்டு போய் வெட்டி சாப்பிட்லாம்னு எடுத்துகிட்டு போனோம். அந்த விதைகளை வெட்டி பார்க்கையில் நமக்கு அருமையான பனை விதைகளில் இருக்கிற நொங்கானது கிடச்சிது. அது எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவிலே உங்களுக்கு அதை வெட்டி காட்டுறேன். அந்த பனை விதையை வெட்டும்போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா எப்பயுமே நொங்கு சாப்பிட்ணுன்னு நோகாமல் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான் போல். ஆனால் சாப்பிட்டு பார்க்கக்குள்ள நிஜமாவே பஞ்சு மிட்டாயை சாப்பிட்ட அளவுக்கு ஃபீலிங் கிடச்சிதுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பனை மரத்துலேருந்து கிடைக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா தயவு செய்து பனை விதைகளை நட்டு பனை மரத்தை வளர்க்க ஆரம்பிங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.